இன்றைய துலாம் ராசி ஏப்ரல் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது மேஷ ராசியில குரு பகவான் புதனோட சேர்க்கை பெற்றும் கன்னிராசியில கேது பகவானும் கும்பராசியில சனி பகவான் செவ்வாயோட சேர்க்கை பெற்றும் மீனராசியில சூரியன் ராகு சுக்கரன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க வரும் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு புதன் பகவான் மீனராசில அடைந்து சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு சூரியன் மீன வீட்ல இருந்து பயிற்சியாகி மேஷ வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு செவ்வை கும்பராசியிலிருந்து பயிற்சியாகி மீனராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு சுக்கரன் மீனராசியிலிருந்து பயிற்சியாகி மேஷ ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரத்தின்படி இந்த ஏப்ரல் மாதத்துல உங்க ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசி அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல உங்க ராசி அதிபதி ருணரோக உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் இன்னொன்னு குரு பகவானும் ஸ்தானத்தில் அமர்ந்து உங்க ராசிய தன்னுடைய ஏழாம் பார்வையா பார்க்கிறார் ராசி அதிபதியும் பலமா இருக்கார் உங்க ராசிய குருவும் பார்க்கிறார் அப்போ கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்கும் உங்க எண்ணங்கள் சிந்தனைகள் செயல்கள் எல்லாமே சிறப்பா இருக்கும் எடுத்த காரியத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் இன்னொன்னு உங்க ராசி அதிபதி ஆறாம் இடத்துல தனிச்சை இல்லாம லாபாதிபதியான சூரியனோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறார் லாபாதிபதியோட உங்க லக்னாதிபதி இணைந்திருக்கும் காரணத்தினால எண்ணிய செயல்கள் அனைத்தும் நிறைவேறும் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகளில் இருந்து வெளிவரக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் அதே மாதிரி தனஸ்தானாதிபதி செவ்வாய் பஞ்சமஸ்தானத்துல சனியோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் தனஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினால தன வருமானம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முன்னேற்றகரமான நிலையில்தான் தான் இருக்கும் சிலருக்கு பூர்வீக சொத்து வகையில அனுகூலங்கள் இருக்கும் பூர்வீக சொத்து மூலமா லாபங்கள் இருக்கும் உங்க பேச்சு சிறப்பா இருக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க உங்க பேச்சினால கடினமான விஷயங்களை கூட பேசி சாதிச்சிருவீங்க அதே மாதிரி குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் முயற்சி ஸ்தானாதிபதி குரு பகவான் ஸ்தானத்தில் அமர்ந்து தன்னுடைய பாக்கிய பார்வையா அவங்க முயற்சி ஸ்தானத்தையே பார்க்கிறார் அப்போ எடுக்கிற முயற்சியில நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும் கடினமான விஷயங்களா இருந்தாலுமே இவங்க முயற்சி எடுத்து எளிதாக அது செய்து முடிப்பாங்க தைரிய வீரியம் தன்னம்பிக்கை எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு உத்வேகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் இசை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த மாதத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் அரசு வழியிலையும் அனுகூலங்கள் இருக்கும் அரசு சார்ந்த வகையில இருந்த தடங்கல்கள் எல்லாமே நீங்கும் அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும் அரசு வழியில ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கும் வரும் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் அதாவது லாபஸ்தானாதிபதி மறைஞ்சிருக்க போறார் ஆனா வரும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு உங்க லாபாதிபதி குருவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் தேதிக்கு பிறகு அரசு வகையில எந்த மாதிரியான விஷயங்களா இருந்தாலும் சரி நீங்க துணிஞ்சு செய்யலாம் தடங்கல்கள் அனைத்தும் நீங்க வகையில அனுகூலங்கள் உண்டாகும் அரசாங்க ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் லாபம் கூடும் தன லாபம் அதிகரிக்கும் சுகஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்துல இருக்கார் தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார் சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்குண்டான அமைப்புகளை கொடுக்கும் கடந்த காலகட்டங்கள்ல மண் மனை பூமி வண்டி வாகனங்கள் வீடு இது மாதிரி வாங்க முடியாம தடங்கல்கள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அசையும் அசையா சொத்து சேர்க்கைக்கு உண்டான அமைப்புகள் சாதகமாகும் நிச்சயமா நீண்ட காலமா தடங்கல்கள்ல இருந்த இந்த அசையா சொத்து சம்பந்தமான தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கி வீடு மனை வண்டி வாகனங்கள் நிலம் இதையெல்லாம் உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஏன்னா ஏற்கனவே சுக்கரனும் இந்த காலகட்டத்தில் சுகபோகத்துக்கு காரகனான சுக்கர பகவானும் உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் இன்னொன்னு பூமி காரகனான செவ்வாயும் சுகஸ்தானாதிபதியான சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் அப்போ நிச்சயமா அசையா சொத்து சேர்க்கைங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரமாதமா இருக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு தாயோடைய சொத்து உங்க கைக்கு வந்து சேரும் நீண்ட காலமா பிரிஞ்சு இருக்கக்கூடிய தாயோட ஒரு சிலர் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு கொடுக்கும் தாய் தாய் அல்லது வர்க்கம் சார்ந்தவர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கும் தாய்க்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கும் இந்த மாத பிற்பகுதியில் நல்ல முன்னேற்றம் வளர்ச்சி இருக்கும் அதிகரிக்கும் மகசூல் அதிகரித்து அது மூலமா லாபத்தை பெருக்கிக்கிறதுக்கு அமைப்புகளையும் கொடுக்கும் பஞ்சமாதிபதி சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால காதல் வெற்றி கிடைக்கும் குழந்தைகளுடைய உடல் நலம் இந்த காலகட்டத்துல திருப்திகரமா இருக்கும் குழந்தைகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும் குழந்தைகள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை படிக்கிறதுக்குண்டான அமைப்புகளை கொடுக்கும் குழந்தைகள் மூலமா ஒரு சிலருக்கு சுப செய்திகள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் பதிவு உயர்வுக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல திடீர் உயர்வுமோஷன் கிடைக்கும் பூர்வீகம் அதாவது பூர்வீக சொத்து வகையில இருந்த தடங்கல்கள் தொந்தரவுகள் பாக பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் நல்ல ஒரு முடிவு கிடைக்கும் பூர்வீகம் வகையில ஒரு சிலருக்கு அனுகூலங்கள் உண்டாகும் ஆறாம் இந்த மாதத்துல பலமாவே இருக்கு ஏன்னா இங்க உங்க ராசி அதிபதி சுக்கரனே உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் இன்னொன்னு வரும் பத்தாம் தேதிக்கு பிறகு புதனும் இங்க வந்து நீச்சமாக போறார் என்னதான் புதன் நீச்சமானாலுமே உச்ச சுக்கரனோட சேர்க்கை பெறும் போது நீச்சபங்க ராஜயோகத்தோட செயல்படும் காரணத்தால ஆறாம் இடம் வலுத்திருக்கு அதனால கடன் நோய் எதிர்ப்பு பகை அதிகரிக்கலாம் முடிஞ்ச வரைக்கும் கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது கடன் கேட்டாலே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கடன் கிடைக்கும் மேக்சிமம் லோன் கிடைக்கும் எங்கேயாவது போய் கடன் கேக்குறீங்கனாலுமே உடனேயே உங்களுக்கு கடன் கொடுப்பாங்க இருந்தாலுமே கடன் உங்க தகுதிக்கு மீறி உங்க லெவலுக்கு மீறி கடன் வாங்காதீங்க கடனால அனுகூலங்கள் இருக்கும் உதாரணத்துக்கு ஒரு சிலர் தொழில் அபிவிருத்தி செய்யறதுக்காகவோ வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்காகவோ நிலம் வாங்கறதுக்காகவோ பூமி மணி வாங்கறதுக்காகவோ இல்ல வீடு கட்டுறதுக்காகவோ கடன் வாங்கி இந்த மாதிரி சுபகாரியங்கள் செய்வீங்க அப்ப கடனால அனுகூலங்கள் இருக்கும் இருந்தாலும் பெரிய அளவுல உங்க கை மீறி போற அளவுக்கு பெரிய அளவுல கடன் வாங்க வேண்டாம் அதே மாதிரி ஒரு சிலருக்கு ரத்தம் சார்ந்த உபாதைகள் சர்க்கரை வியாதி சிறுநீரகம் சம்பந்தமான உபாதைகள் இதெல்லாம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க எதிரிகள் வகையிலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது ஒரு சிலருக்கு நண்பர்களே எதிரியா மாறலாம் ஒரு சிலருக்கு மறைமுக பகைவர்களால சில தொந்தரவுகள் உண்டாகலாம் அதனால கடன் நோய் எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது கலத்தரஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்து தன்னுடைய பஞ்சம பார்வையா லாபஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ கலத்தரம் மூலமா லாபங்கள் இருக்கும் அதாவது நீங்க ஆனா இருந்தா மனைவி மூலமாவோ பெண்ணா இருந்தா கணவன் மூலமாவோ லாபங்கள் வருமானம்ங்கிறது இந்த காலகட்டத்துல பெருகும் நண்பர்கள் மூலமா சிலருக்கு அனுகூலங்கள் உண்டாகும் ஒரு சிலர் கூட்டு தொழில் பண்ணணும்ங்கிற ஒரு ஆர்வம் அதிகரிக்கும் குறிப்பா ஒரு சிலர் கணவன் மனைவி இருவரும் இணைந்து ஓன் பிஸ்னஸ் தொழில் உண்டான அமைப்புகளை கொடுக்கும் எட்டாம் அதிபதி சுக்கரன் ஆறாம் இடத்துல இருக்கார் தனக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்துல இருக்கார் ஆனா அவர் இப்போ உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் அதனால நீண்ட காலமா வழக்குகளில் இருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் நீண்ட கால வழி வேதனைகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தீரும் பிரச்சனைகள் அமைப்புகளை இந்த உச்ச சுகரன் உங்களுக்கு கொடுப்பார் பாக்கியாதிபதி புதன் பகவான் வரும் பத்தாம் தேதி வரைக்கும் கலத்தரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல குருவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் பத்தாம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்துல நீச்சமாய் இருக்க போறார் ஆனா அவர் சுகரனோட சேர்க்கை பெற்று நீச்சபங்க ராஜயோகத்தோட இருக்கும் காரணத்தினால கடனிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும் நீண்ட கால கடனிலிருந்து வெளிவரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உண்டாக்கும் ஏதாவது ஒரு வகையில திடீர்னு எதிர்பாராத வகையில பண சார்ந்த விஷயத்துல இருந்த தொந்தரவுகள் நீங்கும் தந்தையால இந்த காலகட்டத்துல ஒரு சில அனுகூலங்கள் இருக்கும் இருந்தாலும் தந்தை ஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல நீச்சபங்க ராஜயோகத்தோட இருக்கார் இது நோய் எதிரிகள் ஸ்தானம் ருணரோக சத்ரு ஸ்தானம் அதனால தந்தைக்கு சில உடல் தொந்தரவுகளும் இந்த காலகட்டத்துல உண்டாகலாம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க தந்தையுடைய உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அதே மாதிரி சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம் கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கணும் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளும் நீண்ட காலமா வெளிநாடு போகணும் இந்த காலகட்டத்துல வெளிநாடு சென்று பணிபுரியக்கூடிய அமைப்புகளும் தொழில் ஸ்தானாதிபதி மாத துவக்கத்துல சந்திர பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல இருக்கார் இன்னொன்னு குரு பகவானுடைய பார்வையும் பாக்கிய பார்வையும் சந்திரனுக்கு கிடைக்கும் காரணத்தினால தொழில் வகையில இருந்த அலைச்சல்கள் எல்லாம் இந்த காலத்தில்

அரசியல்வாதிகளுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் புதிய யுக்திகளை கையாண்டு தொழில் அபிவிருத்தி செய்யறதுக்கு அமைப்புகளை கொடுக்கும் லாபங்கள் இந்த காலகட்டத்துல நிச்சயமா நல்லாவே இருக்கும் வரும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு தொட்டது எந்த காரியம் எடுத்த வெற்றி கிடைக்கும் எதிரிகளுடைய தொல்லைகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்கும் ஞானக்காரகனான கேது பகவான் புத்திக்காரகனான புதனுடைய வீட்டுல பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார் அதனால புத்தி கூர்மை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகரிக்கும் ஞானம் பிறக்கும் நல்ல புத்திசாலித்தனத்தோடு செயல்படக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும் இறை வழிபாட்டில் மனம் ஈடுபடும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு வெள்ளிக்கிழமை தினங்கள்ல பெண் தெய்வ வழிபாடு அம்மன் வழிபாடு செய்யறது விசேஷம் அமாவாசை தினத்துல உங்க குலதெய்வ வழிபாடு செய்யறது மூலமா தடங்கல்கள் நீங்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றுமொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்